சீக்கிரம் வாடி, ஏதோ ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள வர மாதிரி அண்ணனோட நடந்துட்டு வரியே.
பக்கத்து வீட்டு கணேசனும் அவன் ஆம்படையாலும் பெட்ரூமுக்கு வந்துட்டா. அவன் என்ன பேசான்னு கேப்போம்.
ஐயோ, பிறக்கும் போதே லவுட் ஸ்பீக்கரையா முழுங்கிட்டு பிறந்தீங்க. பெட்ரூம்லயாவது கொஞ்சம் மெதுவா பேசக்கூடாதா? ஜன்னல் பக்கம் நடேசன் படுத்திருக்கா, வாசலுக்கு நேரா கௌரி படுத்திருக்கா.
ஓய், ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் பெட்ரூம்குள்ள நுழைஞ்சாச்சு, அந்த கதவையும் தாப்பா போட்டாச்சு, உள்ள என்ன தாயக்கட்டமா விளையாடுவாங்க?
என்னங்க நீங்க இப்படி கத்தி பேசுறது எது வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டு குன்றாவு நம்ம பெட்ரூம் கதையெல்லாம் ஊர் பூரா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அப்படியா?
ம்.
ஒரு நிமிஷம்.
ஐயோ ஐயோ,
உமா, உனக்கு பக்கத்து வீட்டு குண்டுராவை பத்தி ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு மத்தியானம் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் பக்கத்துல ஒரு ஆங்கிலோ இந்தியன், ரெண்டு பேரும் கண்ணடிச்சுக்கிட்டு இவர் கண்ணத்தை அவர் கிள்றா, அவர் கண்ணத்தை இவர் கிள்றாரு.
ம்,
ஒரு நிமிஷத்துல யார் ஜாஸ்தியா கிள்றாங்கன்னு ஒரு பந்தயம். ஆனா குண்டுராவ் தான் ஜெயிச்சார். அறுபத்தி மூணு தடவை கிள்ளினார். ஸ்கூல் பசங்க எல்லாம் கை தட்டினாங்க. ஏண்டி யாருமே இல்லாத இந்த இடத்துக்கு என்ன எதுக்கு தனியா கூட்டிட்டு வந்த?
உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
என்ன பேசுறதுனாலும் வீட்லயே பேசிருக்க வேண்டியதானே, அங்கதான் நிறைய இடம் இருக்கு.
வீட்டுல பேசினாதான் தெருவையே கூட்டிடுறீங்களே.
என்ன விஷயம்?
நம்ம கௌரி இருக்காளே, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன் இப்படி கத்துறீங்க?
என்னாச்சு அவளுக்கு? கோச்சுக்காதரி, என்னாச்சு அவளுக்கு?
அவளுக்கு கல்யாண ஆசை வந்திருக்கு.
யார கேட்டுக்கிட்டு கல்யாண ஆசை வந்தது?
ம், நாள் நட்சத்திரம் பார்த்து ஊரை கூட்டி எல்லார்கிட்டையும் உத்தரவு வாங்கிட்டு தாங்க கல்யாண ஆசை வரும். ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா கல்யாண ஆசை வர்றது இயற்கை தானே.
யார கேட்டுக்கிட்டு அவளுக்கு வயசு வந்துச்சு?
யோ
என்னடி யோன்னு கூப்பிடுற?
யோ, நான் தான் கூப்பிட்டேன். இப்படி பாரு, அந்த அம்மா நல்ல காரியம் தானே செய்ய சொல்றாங்க. உங்க தங்கச்சி கல்யாணம் தானையா, செஞ்சு வையா ஐயா.
என்னடி இது ஊரே கூடி இருக்கு, இவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க?
ம், அங்கேயே கேளுங்க.
அங்கேயே கேக்கட்டா? ஆமா, நீங்க எல்லாம் எப்படி வந்தீங்க?
ஏழுகிற மண்டபத்துல ஏதோ திடீர்னு சத்தம் கேட்டுச்சு, நாங்கெல்லாம் பயந்து போயிட்டோம். வந்து பார்த்தா நல்ல விஷயம்தான். கூடிய சீக்கிரம் கல்யாணம் சோறு ஓடியா
போடுறேன். நானும் என் பொண்டாட்டி ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கோம், ஊர் மக்களுக்கு சொல்லிடுங்க.
பேசாதீங்க, பெத்த வயிறு பத்து எரிகிறது.
அம்மா, ராமநாத மாமா ஆத்துல பாமாயில் கியூல நின்னு அத வாங்கி தர சொன்னாம்மா. எட்டனா தரேன்னு சொன்னா. வரேம்மா. அம்மா, அரிசி கியூக்கு போறேன், நாலு நாள் கிடைக்கும். அம்மா, மண்ணெண்ணெய் கியூக்கு போறேன், எட்டனா கிடைக்கும். அம்மா, ஓபு மாமா ஆத்துல தண்ணி புடிச்சு தர சொன்னாம்மா, தண்ணி கியூக்கு போறேன், நாலு நாள் தரேன்னு சொன்னா.
ஏண்டிமா நம்பர் ஒன்னு, நீ எந்த கியூ குடிமா போற? நியூ ஷோ மாமி கோழி கூது படத்துக்கு கியூல நின்னு டிக்கெட் வாங்க சொன்னான். ஒரு ரூபா தரேன்னு சொன்னான். நான் வரேம்மா. நூன் ஷோ மாமிக்கு அப்படியாவது படம் என்ன வேண்டி கிடக்கு. ஏதோ நாட்டுல எல்லாத்துக்கும் கியூ இருக்கு, எனக்கும் கியூல நிக்க ஒன்பது பொண்கள் இருக்கு. அதனால நான் பொழைச்சேன்.
சீதா லட்சுமி.
என்னன்னா என்னன்னா ஐயோ என்ன கொலையரே?
சீது இது குட்டி. ஒண்ணும் இல்ல, இப்ப நம்ம வீட்டு உபயோகத்துக்கே ஒரு பொருள் வாங்கணும்னு வச்சுக்கோ.
ஆ சரி,
கியூல நிக்க நமக்குன்னு பொண்ணே இல்லையே, எல்லாரும் ஊருக்கு உபகாரம் பண்ண போயிட்டா.
அதனால ஐயோ ஐயோ என்னன்னா
சீது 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 குட்டி சார்.
ஓஹோ, நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்களா? ஒண்ணுமில்ல சார், நான் என் தங்க கௌரிக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு நல்ல ஜாதகம் இருக்குமா?
எல்லா ராத்திலையும் கல்யாணம் நடக்கிறது.
சீதா லட்சுமி
பொண்ணு வயசுக்கு வந்துட்டா புள்ள ஜாதகத்தை தேடி ஓடணும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
சீது
சின்ன குழந்தை கணேசன் பொறுப்பா தன் தங்க கௌரிக்கு கல்யாணம் பண்ண போறான்.
நிறுத்தடி சீத்து குட்டி.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கணேசனை பார்த்தாலும் புத்தி வர வேண்டாம்.
பொண்டாட்டிய வட்டி கடைக்கும் மளிகை கடைக்கும் அலைய விட்டுட்டு தெரு திண்ணல வெட்டி பேச்சு பேசுற திண்ணனூர் ஜந்து இந்த கணேசன். அப்பேற்பட்ட உதவாக்கரைக்கு முன்னாடி நீ என்ன தூக்கி எறிஞ்சு பேசிட்டேல்ல. இவன் இவன் தங்கைக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் என் மூத்த பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்டி. அது வரைக்கும் இப்ப அறுக்கிற இந்த கூந்தலை நான் முடிய மாட்டேன். இதுதான் இந்த திருவையாறு நீலகண்ட சாஸ்திரியோட சபதம்.
ஆ, பெரிய பாஞ்சாலி சபதம். நானும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்னைக்கு நீங்க நம்ம மூத்த பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறீரோ அன்னைக்கு தான் நான் உங்க ஆத்துக்காரி, நீங்க என் ஆம்படையா. அது வரைக்கும் நான் வெறும் சீதா லட்சுமி, நீங்க வெறும் எம் ஆர் நீலகண்ட சாஸ்திரி. நோ சீத்துக்குட்டி. நீங்க யாரோ நான் யாரோ, டோட்டல் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். அண்டர்ஸ்டாண்ட்? இதுதான் சேங்காலிபுரம் சுந்தரேச கணபாடிகளுடைய பொன் சீதா லட்சுமியோட சபதம்.